என்னால் முடிஞ்ச உதவியாக சினிமாவுக்காக நான் என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் நான் பண்ணிட்டு தாங்க இருக்கேன். போன வாரம் கங்குவான்னு ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு. நான் என்ன தப்பு பண்ண சொல்லுங்க? நான் என்ன தப்பு பண்ணேன்? என்ன எல்லாரும் போட்டு அந்த திட்டு திட்டுறீங்களே, திருக்குறளில் இல்லாத வார்த்தையெல்லாம் கமெண்ட்ல இருக்குது. என்னை மட்டும் திட்டினா பரவாயில்ல, மேல் வீட்டுக்காரன், கீழ் வீட்டுக்காரன், பக்கத்து வீட்டுக்காரன், எதிர் வீட்டுக்காரன், இந்த தெரு அந்த தெரு, எல்லா தெருவில் உள்ளவங்களும் சேர்த்து ஒரே திட்டிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக அந்த படத்தின் மீது உங்களை விட, படம் பார்த்த உங்களை விட எனக்கு தான் கோபம் ஜாஸ்தி வரணும். ஏன் தெரியுங்களா? அந்த படத்தின் இயக்குனர் திரு சிவா அவர்கள், சிறுத்தை சிவா அவர்கள் சிறுத்தை படம் பண்ணும்போதிலிருந்தே எனக்கு அவரை தெரியும். என்ன அந்த படத்தில் பயன்படுத்திருக்கலாம்ல, எத்தனை தடவை ஃபோன் பண்ணி பேசியிருப்பேன், என்ன பயன்படுத்திருக்கலாம்ல. ஒருவேளை கேரக்டர் இல்லாமல் இருக்கலாம், ஓகே. அந்த படத்தின் தயாரிப்பாளர் ஞானவேல் ராஜா சார், அவர் வந்து செல்லம் தங்கம் அப்படின்னு நம்மளை ரொம்ப பாசமாக இருப்பார். அவங்களும் பயன்படுத்தலை. நீங்கள் பயன்படுத்தாமல் என்ன இருந்தாலும் அந்த படத்திற்கு அவ்வளோ விமர்சனம் வரும்போதும் இப்போ கூட சொல்கிறாங்க, நான் வெளியில் போகும்போது எனக்கு எவ்வளோ மிரட்டல் வந்துட்டு இருக்கு, அது உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல. இப்போ நான் வெளியில் போகும்போது எனக்கு எதனா ஒன்று நடந்துச்சுனாக்கா அந்த படத்துக்காக நான் பேசி எதனா ஒன்று நடந்துச்சுனாக்கா அந்த தயாரிப்பாளர் வந்து பார்க்க போறாரா, அந்த இயக்குனர் வந்து பார்க்க போறாரா? இல்லை. அப்படி இருந்தாலும் இன்னைக்கு நான் இந்த இடத்துல நிற்கிறேன்னா அதுக்கு சினிமா தான் காரணம். நான் சினிமாவின் மீது அந்த கொண்ட மோகத்தினால, அந்த ஆசையினால, அந்த பாசத்தினால, நான் சாப்பிட்ற அந்த சோத்தினால எந்த படமாக இருந்தாலும் இந்த cool suresh குரல் கொடுத்து கொண்டு தாங்க இருப்பான். இந்த படத்துல நான் நடிக்காட்டியும் கூட நான் அவ்வளோ குரல் கொடுத்தேன்னா அது வந்து அப்போ கூட நீங்களாம் புரிஞ்சுக்கல. இன்னும் நான் பெருமையாக சொல்றேன், அந்த படத்திற்கு கங்குவா படத்திற்கு அவ்வளோ விமர்சனம் வந்த பொழுதும் நான் தான் முதல் முதலாக குரல் கொடுத்தேன். அதன் பிறகுதான் ஜோதிகா மேடம் வந்து குரல் கொடுத்தாங்க, சில தயாரிப்பாளர்கள் குரல் கொடுத்தாங்க. ஆனா விதை நான் போட்டது, நான் போட்டது. அந்த படத்துல அவ்வளோ பேரை நடிக்க வச்சிருக்கீங்களா? ஒருத்தராச்சும் யாருன்னா குரல் கொடுத்துருக்காங்களா? இல்ல. உண்மைதானே சார்? யாருன்னா குரல் கொடுத்தாங்களா? இல்ல. ஆனால் அங்க உள்ள நடிகர்களுக்கு நீங்க என்ன பண்ணிருப்பீங்க? நான் அது வந்து ஒரு பொறாமலையோ ஒரு வைத்தறிச்சலையோ சொல்ல வரல. அங்க உள்ள நடிகர்களுக்கு நீங்க வந்து கேரவன் போட்டு கொடுத்து, ஃப்ளைட்டு போட்டு கொடுத்து, ஹோட்டல்ல ரூம் போட்டு எல்லாமே ஜாம் ஜாம் பண்ணி கொடுத்தீங்க. நீங்க சம்பளம் வாங்கின அந்த கம்பெனியில அந்த அந்த ஒரு படத்துக்கு ஒரு பிரச்சனை வரும்போது சின்ன ஒரு உங்களால முடிஞ்ச ஒரு குரல் கொடுக்க முடியாதா சொல்லுங்க? ஏன் குரல் கொடுக்க முடியாதுன்னா, இழிச்சவாயன் cool suresh இருக்கான், எவ்வளோ வேணாலும் அவன் வாங்கிப்பான், அப்படிதானே? இப்பவும் சொல்கிறேன், உண்மையிலேயே நிறையா டேரக்டருங்களுக்கு தெரியும், ஆமாப்பா cool suresh உண்மைதான் அவர் சொல்கிறதெல்லாம் அப்படின்னு அவங்க எல்லாத்தையும் மைண்டில் ஏற்றிட்டு நேராக தெலுங்குலேருந்து 4 நடிகரை கூட்டிகிட்டு வருவாங்க, மலையாளத்துலேருந்து 4 நடிகரை கூட்டிகிட்டு வந்து நடிக்க வைப்பாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, என்னதான் நம்ம வந்து கோடிக்கணக்கில் போட்டு வீடு கட்டி வச்சுருந்தாலும் அந்த வீட்டுக்கு வந்து திருட வராமல் பாதுகாத்து வைக்கிறது வாட்ச்மேனுங்க. அந்த வாட்ச்மேன் வேலை தாங்க நான் பார்த்துட்ருக்கேன். என்னைக்கு வாட்ச்மேனுக்கு வந்து என்னைக்கு விடிவு காலம் வந்திருக்கு? இல்லை. தீபாவளி நல்லா தான் சொல்லுங்களேன்ப்பா, உண்மைண்ணா.
தீபாவளி பொங்கலுக்கு கூட சில சில இடத்துல வந்து வாட்ச்மேன் கேட்டால் தான் எதனா ட்ரெஸ் எடுத்து கொடுப்பாங்களே, உண்மைதானே சார் இது? பக்கத்தில் வாங்க, இவர் மேலே சத்தியம். இதெல்லாம் வந்து நான் எதுக்கு சொல்கிறேன்னா, எனக்கு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு சொல்ல வரல. காலை சுத்துற நாய்க்குட்டியை நீ ஏங்க நீங்கள் பார்க்கணும், கழுத்தை சுத்துற பாம்பை தான் நீங்கள் வந்து பால் ஊட்டி வளர்த்துட்டு இருக்கீங்க. சரிங்களா? கரெக்டா சார்? என்ன என்ன சொன்னது? சரி, அப்போ பேசின போதும்ல, எல்லா பாயிண்ட்டையும் போடுங்க, இதை மட்டும் போட. என்னவா என்னவா? போதும் போதும்பா, போதும். இன்னும் எதிர்பார்க்கறது கமெண்ட்ல வரும், சரிங்களா? அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயத்த சொல்ல மறந்துட்டு பாருங்க. கங்குவா படத்துக்காக நான் வந்து பேசுனது எல்லா இதுலேயும் மில்லியன் கணக்கில் போயிருக்கு வீடியோஸ் வியூஸ் எல்லாமே. இப்பவும் சொல்கிறேன் சார் மேலே சத்தியமாக சொல்கிறேன், இப்போ வரைக்கும் நான் கங்குவா படம் பார்க்கல. அது எல்லாம் தெரிஞ்சுக்கங்க. என்னை திட்டுற ரசிகர்களே, இன்னமும் நான் கங்குவா படம் பார்க்கல. ஏன்னா உங்களை விட கோபம் வந்து எனக்கு அந்த படத்தின் மீது உண்டு. காரணம் என்னன்னாக்கா, அந்த நான் படம் பார்த்தாக்க, ஆகா அந்த கேரக்டர்ல நான் நடிச்சிருக்கலாமே, இந்த கேரக்டர்ல நான் நடிச்சிருக்கலாமே அப்படின்னு எனக்குள்ள அந்த ஒரு ஆதங்கம் வந்து விடக்கூடாது. வந்தா மனிதனோட சூழல் எப்படி வேணா மாறலாம் இல்லையா? அப்படி மாறக்கூடாது என்பதற்காக தான் அந்த படத்தை பார்க்காமலேயே அந்த படத்திற்கு நீங்க வந்து பல கலவையான விமர்சனங்கள் வந்தாலும் ஆபாசமாக பேச வேண்டாம் என்பதை சொல்லியிருந்தேன். அப்புறம் அதுக்கு முன்னாடி இன்னொரு சூர்யா சார் படம் இதில் வந்துருந்துச்சே, ஜெய்பீம், அந்த படமும் நான் பார்க்கலப்பா, சரியா? அதனால அந்த படத்தையும் இந்த படத்தையும் கம்பேர் பண்ணி என்னை வந்து நடுத்தருவில் இழுத்து விட்டுறாதீங்க, சரிங்களா? அதனால தயவு செஞ்சு அப்புறம் இந்த ஒரு அப்பா நீங்கள் இந்த யூடியூபர்ஸ்லாம் ஏதோ ஒன்று சொன்னீங்களாப்பா, தேட்டருக்கு ஆளுங்க வர்றதில்லை அப்படின்னு. அதெல்லாம் வந்து தயாரிப்பாளர்கள், பணம் போட்டவங்க, இயக்குனர் கஷ்டப்பட்டு படம் பண்ணவங்க, அதனால் பெரியவங்கெல்லாம் கூடி பேசி அதுக்கு ஒரு முடிவு கட்டுவாங்க, சரிங்களா? என்னை வாழ்த்தி பேசிய என் நண்பன் லொல்லு சபா ஜீவா அவர்களுக்கு லொல்லு பேர் சொல்ல வேணாம்னு சொன்னாங்க. உண்மையிலேயே லொல்லு சபாவில் நடிக்கிறதுக்கு அந்த லொல்லு உடம்பு ஃபுல்லாக இருந்தால் தான் அந்த அந்த கேரக்டரே வந்து பண்ண முடியும். ஜீவா மட்டுமல்ல, அந்த லொல்லு சபாவில் நடித்த அனைவருமே வந்து இன்னைக்கு வந்து எங்கே போனாலும் ஒரு ஒரு பெரிய நடிகர்களுக்குள்ள அந்த மதிப்பும் மரியாதையும் இந்த லொல்லு சபாவில் நடிக்கிறவங்களுக்கு உண்டு. அந்த விதத்தில் இன்னைக்கு வந்து பெருமையோடு உட்காந்துருக்கான் என் நண்பன் ஜீவா அவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு நன்றி நன்றி அப்பா. அப்புறம் ஜாகுவார் தங்கம் மாஸ்டர், நான் இவ்வளோ நாள் அவர் வந்து மாஸ்டராக தான் பார்த்துட்டு இருந்தேன். இப்போ கடந்த ஒரு 2 மாதமாக சித்த வைத்த சிகாமணியாக பார்த்துட்டு இருக்கேன். நன்றி நன்றி மாஸ்டர். என் வீடு பக்கத்தில் வந்து ஒருத்தங்களுக்கு கல்யாணம் ஆகி 10 வருஷம் ஆகுது, அவங்களுக்கு குழந்தை இல்லை.
அப்புறம் அதுலேருந்து இன்னும் 2 வீடு தெளினாங்க கொஞ்சம் அவங்க பக்கவாதம் அவங்க உள்ளவங்களாம் இருக்காங்க. நீங்கள் அடுத்த வீடியோவில் அந்த மாதிரிலாம் பேசி மக்களுக்கு வந்து இன்னமும் நல்ல ஒரு விழிப்புணர்வு கொடுக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் மாஸ்டர். அப்புறம் முக்கியமாக அந்த வேஷ்டியில் லொங்கட்டா மாதிரி அப்படி கட்டின்னு அப்படி தலைகீழ நிற்கிறீங்கள, அதெல்லாம் எப்படி அப்படின்றத வீடியோ எடுக்கிறவங்க ஃபர்ஸ்ட்லேருந்தே எடுங்க. அவர் கட்டினதுக்கப்புறம் வந்து தான் காட்டுறீங்க, அவர் கட்டுறதுக்கு முன்னாடியே காட்டுங்க. அப்போ தான் என்னை மாதிரி இளைஞர்கள், சாரை மாதிரி இளைஞர்கள்லாம் கட்டி எப்படி தலைகீழ தொங்குறதுன்றது தெரிய வரும். சரிங்களா? அப்போ எழில் சாருக்கு நான் இருக்காரா? எழில் சார் போயிட்டாரா? விஜய் ஆதி சார் உங்களுக்கு மனமார்ந்த நன்றி. தம்பி சவுந்தர் சார் வணக்கம். இதில் பார்த்தேன் சார், கார்த்தி சார் இப்போ ஆடிட்டு இருந்தார், இப்படி இப்படி ஆடிட்டு இருந்தார். நான் உங்களை இன்றைக்கி தான் சார் பார்க்குறேன். அநேகமாக நான் பேசுனதை வச்சு அடுத்த படத்தில் வாய்ப்பு கொடுத்துருவீங்கன்னு நினைக்கிறேன். சரிங்களா? இல்லை இல்லை, இனிமேல் எல்லாருக்கும் நல்ல காலம்தான், என்னை திட்டுறவங்களுக்கும் நல்ல காலம்தான். ஆனால் யூடியூபர்ஸுக்கு தான் தெரியல என்னன்றது, தேட்டருக்கு வரக்கூடாதுன்ட்டாங்க. அதனால் எனக்கும் எதிர்காலம் தான் நினைக்கிறேன். ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
Thank you so much. And இங்கே இவ்வளோ நேரம் வந்து சோர்ந்து போய் உட்காந்தவங்க எல்லாத்தையும் சிரிக்க வச்சுட்டீங்க.
சொல்லுங்க,
இல்லை உண்மைதான், நிஜமா பயங்கரமா சிரிக்க வச்சுட்டீங்க.
சொல்லாதீங்கம்மா. cool suresh வந்து நம்ம படத்துக்காக இவ்வளோ வந்து தாக்கு பிடிக்கிறாரு, அவருக்கு அப்படின்னு அதை சொல்லுங்க. புரியுதா?
ஸோ இந்த நாளுக்கு அப்புறமா இங்க இருக்க எல்லா டைரக்டர்ஸும் cool suresh வச்சு ஹீரோவா ஒரு படம் எடுக்கணும் அப்படின்னு நான் ஆசைப்படுறேன்.
ஹீரோ நடிக்கிறேம்மா.
மூணு மஞ்சள் வீரன். Okay, dance. Thank you so.